என் மீது நம்பிக்கை இருந்தால் ஒரு லைக் செய்து முழுமையாக கேளு. இரவு அமைதியாக இருக்கலாம், ஆனால் உன் மனசு அமைதியாயிருக்கிறதா? எல்லாம் நன்றாக நடக்கிறது என்று வெளியில் காட்டினாலும் உள்ளுக்குள் ஒரு பயம் உன்னை துரத்திக் கொண்டே இருக்கிறது. ஏதோ சரியாக இல்லை. அந்த உணர்வு உன்னை விடாமல் பிடித்திருக்கிறது. அந்த நேரத்தில் சாயப்பா சொல்கிறார், நீ பயப்படுவது நிகழப்போகிறதற்காக இல்லை, நீ நம்பிக்கையை இழக்கப் போகிறாய் என்பதற்காக. நினைத்து பார், சமீப காலமாக உன் மனதில் அமைதி குறைந்து விட்டதா? சின்ன விஷயங்களுக்கே கோபம் வருகிறதா? உறவுகள் காரணமே இல்லாமல் தூரமாகிறதா? நீ செய்த நன்மைக்கு பதிலாக தவறான புரிதல்களே வருகிறதா? அது சாதாரணம் இல்லை என்று உன் மனம் சொல்கிறது. ஆனால் சாயப்பா சொல்கிறார், பயப்படாதே, சோதனை வரும் இடத்தில்தான் அதிக ஆசிர்வாதமும் வரும். சில நேரங்களில் கடவுள் அமைதியாக இருப்பார். அந்த அமைதிதான் அதிகமாக பயமுறுத்தும். என்னுடைய பிரார்த்தனை கேட்கப்படவில்லையா என்று நீ சந்தேகப்படுவாய். ஆனால் அந்த அமைதி புயலுக்கு முன் வரும் காற்றில்லா நேரம் மாதிரி. உன் வாழ்க்கையில் இப்போது நடப்பது உன்னை கீழே தள்ள வரவில்லை, உன் பலவீனத்தை வெளிக்கொண்டு வர வருகிறது. நீ யாரை நம்பினாய்? யார் உன்னை விட்டு சென்றார்கள்? யார் உன் மனதை உடைத்தார்கள்? அந்த எல்லா காயங்களையும் சாயப்பா பார்த்து கொண்டிருக்கிறார். நினைவில் வை, நீ அழுத கண்ணீரை யாராவது சிரித்திருந்தால் அந்த சிரிப்பின் கணக்கை காலம் வைத்திருக்கிறது. உன் வீட்டில் அமைதி குறைந்திருக்கலாம். சின்ன விஷயங்கள் பெரிய பிரச்சனையாக மாறியிருக்கலாம். பணம் வருகிறதே, ஆனால் நிலைக்கவில்லையா? வேலை இருக்கிறதே, ஆனால் மனநிறைவு இல்லையா? அது உன் தோல்வி இல்லை, அது ஒரு எச்சரிக்கை. நீ என்னை மறந்து ஓடிக்கொண்டிருக்கிறாய் என்று சாயப்பா உனக்கு சொல்லும் சின்ன அறிகுறி. காதலில் ஏமாற்றமா? திருமணம் தாமதமா? குழந்தை பாக்கியம் காத்திருக்கிறதா? உன் மனதில் ஒரு கேள்வி, ஏன் நான் மட்டும்? அந்த ஏன் என்பதற்கான பதில் இப்போ கிடைக்காது. ஆனால் ஒரு நாள் தெரியும். இன்று உன்னை வதைக்கும் தாமதம் நாளை உன்னை பாதுகாத்த தெய்வம் என்று சாயப்பா சொல்கிறார். நீ என்னை நம்பாமல் இருந்தால் உன் பயம் பெரிதாகும். நீ என்னை நம்பினால் உன் பிரச்சனை சிறிதாகும். நீ கவனித்தாயா? சில நாட்களாக உன் உள்ளுணர்வு உன்னிடம் பேசிக்கொண்டே இருக்கிறது. அந்த முடிவை எடுக்காதே, அந்த மனிதரை நம்பாதே, இந்த பாதை சரியில்லை. அது சாதாரண சிந்தனை இல்லை, அது உனக்கான தெய்வ குரல். இன்று நீ எடுக்கும் ஒரு தவறான முடிவு நாளை பெரிய விளைவாக மாறலாம். அதனால்தான் இந்த சோதனை நேரம், அதனால்தான் இந்த மன அழுத்தம், அதனால்தான் இந்த பயம். ஆனால் கடைசியாக சாயப்பா உறுதியாக சொல்கிறார், நீ முழுமையாக விழுவதற்கு முன் நான் உன்னை பிடித்துக் கொள்வேன். நீ இருளில் நிற்கும் நேரத்தில் ஒளி காட்டுவது நான் தான்.
நம்பிக்கை கைவிடாதே. பயம் உன்னை கட்டுப்படுத்த விடாதே. இன்று நீ நடுங்கினாலும் நாளை நீ நிமிர்ந்து நிற்பாய். இந்த இருள் நீடிக்காது. ஆனால் இந்த இருள் உன்னை மாற்றிவிடும். Saibaba வை நினை. அந்த பெயரை ஒருமுறை உண்மையாக அழை. உன் மனதிற்குள் நடக்கும் போராட்டம் அமைதியாக மாறத் தொடங்கும். நல்லதே நடக்கும்.